ரயில்வே பணியை அந்தந்த மாநிலத்துக்கு பிரித்து கொடு. தமிழர்குடி உறவுகளை, இன்றைக்கு நாம் பார்க்க போறது என்ன அப்படின்னா, ரயில்வே பணிக்கு, இந்திய ரயில்வே பணிக்கு முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் தேர்வு செய்ய போறாங்க. அதற்கான அறிவிப்பை வெளியிட்டு இருக்காங்க. அதை பார்த்துருவோம். அதே போல இந்த வீடியோவுக்கு நன்றி சொல்லும் விதமாக நியூஸ் எயிட்டீன் தமிழ் தொலைக்காட்சிக்கு நன்றி. இந்த வீடியோவை பார்த்த பின்பு பேசுவோம்.
ரயில்வே பணியாளர் தேர்வாணையம் முப்பத்தி இரண்டாயிரம் காலி பணியிடங்களுக்கான நோட்டிபிகேஷனை வெளியிட்டிருக்காங்க. பத்தாம் வகுப்பு முடிச்சிருந்தா போதும், விண்ணப்பிப்பதற்கு ஆன்லைன் வழியாகவே அலோவ் பண்ணியிருக்காங்க. இதுக்கு ஜனவரி இருபத்தி மூணுல இருந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி வரைக்கும் விண்ணப்பிப்பதற்கு அவகாசம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் முப்பத்தி ஆறு வயசு வரைக்கும் உச்சபட்சமா இருக்கணும். ஏஜ் ரிலாக்ஸேஷன் இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ தமிழ்நாட்டு மாணவர்கள் இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க.
ரயில்வே அமைச்சகம் ஒரு அறிவிப்பினை வெளியிட்டுள்ளது. என்னவென்றால், முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் ரயில்வே பணிக்கு தேர்வு செய்ய போறாங்க. அதுக்கான மனுவை பூர்த்தி செய்து அனுப்ப வேண்டும் என்று கூறி கூறியுள்ளது. நான் கேட்கிறேன், மாநில உரிமை இதில் எங்கே இருக்கு? ஏன் இது அப்போ இருந்த காங்கிரஸ் முதல் இப்போ உள்ள பிஜேபி வரை நீங்களே அதிகாரத்தை வச்சுக்கிட்டா நாங்கள் என்ன நாக்கு வைக்கவா இருக்கோம்? ஒரு இப்போ முப்பத்தி ரெண்டாயிரம் பேர் நீங்கள் எடுக்கிறீங்க. இதை வந்து மாநில வாரியாக பிரிங்க. ஒவ்வொரு மாநிலத்திலையும் எவ்வளவு பேர் ஸ்டாப் பணிக்கு ஸ்டாப் பணிக்கு தேவைப்படுகிறதுன்னு இப்போ தமிழ்நாட்டில் இப்போ இருக்கும் இல்லையா ரயில்வே துறை, தமிழ்நாட்டில் அப்போ எவ்வளோ ஆட்கள் தேவைப்படுது? அந்த ஆட்களை தமிழக அரசுக்கிட்ட நீங்கள் ஒப்படைக்கணும். தேர்வு நீங்கள் பண்ணிக்கங்க, ஆனால் அனுப்ப வேண்டியது எங்கள் கடமை. நாங்கள் எங்கள் மாநிலத்துக்கு தேவையான ஆட்களை நாங்கள் வேலைவாய்ப்பு அலுவலகத்தில் இருந்து அனுப்புவோம். நீங்கள் தேர்வு செய்து கொள்ளுங்கள், தேர்வு வையுங்கள், அதெல்லாம் நாங்கள் வேண்டாம் என்று சொல்லவில்லை. ஆனால் இதே மாதிரி மகாராஷ்டிரா, ஆந்திரா, கர்நாடகா, தெலுங்கானா, ஒடிசா, மேற்கு வங்கம் அவங்கவுங்க மாநிலத்துக்கு பணிபுரியக்கூடிய ஆட்களை அந்தந்த மாநிலமே தேர்வு செய்யட்டுமே, தேர்வு பண்ணி அனுப்பிட்டோம். நீங்கள் வந்து தேர்வு எழுதி செலக்ட் பண்ணிக்கங்க. கோட்டா கொடுங்கன்னு தான் கேட்குறோம், கோட்டை விட கேட்கவில்லை. இதை நீங்கள் செய்ய தயாரா? நம்ம முதல்வர் ஏன் வாய் மூடிட்டு இருக்காரு? இதே மாதிரி எல்லா முதல்வர்களும் ஒரு மீட்டிங் போட்டு பேச முடியுமா?
இதுதானே மாநில உரிமை. நீங்க வந்து நார்த்தில் எல்லாத்தையும் செலக்ட் பண்ணி வேலைக்கு சென்னைக்கு அனுப்புவீங்க, தமிழ்நாட்டுக்கு. அப்ப நாங்க தமிழ்நாட்டில் இருக்கிறோம், என்ன ஆகுறது? எங்களை அது மாதிரி செலக்ட் பண்ணுவீங்களா? எத்தனை பேர் செலக்ட் பண்ணிருக்கீங்க? பட்டியல் தர முடியுமா? இதெல்லாம் இந்த மாநில அரசும் செய்யாது, மத்திய அரசும் செய்யாது. இதற்கெல்லாம் நம்ம விடிவு பிறக்க வேண்டும், விடிவு பிறக்க வேண்டும். அப்போதுதான் நமக்கு எதிர்காலம் அமையும், நம் உரிமை நம்மளோடு இருக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.